நம சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, அதனால் அவன் அருளாலே போற்றி. ஓம் நம சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை வந்தனைமை.
இந்த இடம் வந்து புத்தூர் மலை. நம்ம புத்தூர் கிராமத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே தள்ளி இந்த மலை அமைஞ்சிருக்கு. இந்த அடிவாரத்தில் வந்து ஏகப்பட்ட சித்தர்கள் வந்து அடங்கியிருக்காங்க. சமீப காலத்தில் இந்த புத்தூர் மலை அடிவாரத்தில் பால்சாமி சித்தர்னு சொல்லி ஒரு ஐயா அடங்கியிருக்காரு. சொல்லி அடங்கினவர். இந்த ஆலயத்துக்கு ஏகப்பட்ட பேர் அன்பர்கள் வந்து இங்கே வழிபட்டு போவாங்க. அப்போ இவரோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவரோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இமயமலை அடிவாரத்திலேருந்து ம மொதல் இமயமலை போயிருக்காரு. குடும்ப அதாவது குடும்ப விருத்தியின் காரணமாக இமயமலை சென்றிருக்காரு. அங்கே அஸ் அசிர்வர் வாக்கு மாதிரி நீ இருக்க வேண்டி எங்கே இல்லை, இந்த மாதிரி புத்தூர் மலைக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு அசிர்வாக்கு கேட்டிருக்கு. அதுக்கடுத்து இங்கே புத்தூர் மலைக்கு தஞ்சம் வந்திருக்காரு. அங்கே வரும்போது தான் ஆறுமுகசுவாமி சித்தர்னு சொல்லி அந்த ஐயாவை பார்த்தோன்னே அவர் அடைக்கலம் கொடுத்துருக்காரு. அவர் அடைக்கலம் கொடுத்து பிள்ளையாரை வழிபட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ பிள்ளையாரை வழிபட்டு வரும்போது தான் அஷ்டமா சித்துக்கள்னு சொல்லி அவருக்கு ஒரு அந்த சித்துக்கள் கிடச்சிருக்கு. அந்த சித்துக்கள் கிடச்சதுக்கு அப்புறம் பல பேருக்கு யாரும் வேண்டி வந்தாங்கன்னா, நோய் நோய் வேண்டி வந்தாங்கன்னா அதை தீர்த்து கொடுத்துருக்காரு. யாருக்கு யாருக்கு என்ன உதவி செய்யணுமோ அதெல்லாம் தீர்த்து வழிபட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த ஊர் அன்பர்கள் வந்து அவரை பல விதமாக துன்புறுத்தியிருக்காங்க. அந்த துன்புறுத்தினோடனே அவர் அந்த விருத்தியில் இந்த மக்களுக்கு நம்ம போதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கியிருக்காரு. ஒதுங்கியும் சிவபெருமானே நேரில் காட்சி கொடுத்து, நீ இந்த கா இந்த மக்களுக்கு சில காலம் நீ போதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ அவர், நான் இந்த மக்களுக்கெல்லாம் போதிக்கலையா, என்னை இப்படிலாம் இது பண்ணி இது பண்ணுறாங்க, அதை நீ பார்க்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே நேரில் காட்சி சொன்னதாக சொல்லி அவங்க காலத்தில் வாழ்ந்த பெரியவங்க வந்து சொல்லுவாங்க என்கிட்ட. அடியனுக்கு இப்போ சமீப காலத்தில் ஒரு பத்து வருஷம் காலத்தில் தான் இந்த பூஜை வைக்கிற பாக்கியம் கிடச்சிருக்கு. அந்த பெரியவங்களாம் அப்படி வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லையும் அவளை இது பண்ணி வந்தவர். பிறகு அதுலேருந்து ஒரு ஏழு வருஷம் குளம் பருவாமே கிடந்துச்சு. அப்போ இவரோட சொன்ன வாக்கு என்னென்னா, ஏழு ஊர் சமுதாயம் வந்து இங்கே வந்து அன்னதானம் போட்டாங்கன்னா இங்கிட்டுள்ள ஏரியாலாம் செழிவாக செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இந்த ஏழூர்காரங்க அண்ணா அந்த காலத்துலேருந்து போட்டுட்டு வந்திருக்காங்க. ஊடால அப்படியே விட்டாங்க. ஊடையும் பஞ்சம் வந்திருக்கு. இந்த பஞ்சம் வரதை பார்த்துட்டு அப்போ நம்ம அந்த ஐயாவுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணியும் மறுபடியும் குளங்கள்லாம் ஏரியாலாம் செழிப்பாயிருக்கு. அப்படியே இது பண்ணால் அந்த அன்னதானம் போடுறவங்கள கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபமாகி மறுபடியும் அதை விட்டுட்டாங்க. வீடையும் அதுக்கப்புறம் இப்போ அடியனுக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு. பத்து வருஷ காலமாக இங்கே வந்து அடியன் வந்து சாவுன்னு சொல்லி வந்தவன். எனக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடையாது. சாவுன்னு சொல்லி வந்தவனுக்கு இந்த தொண்டு செய்த பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. மொத மொத ஆறுமுகசாமி சித்தரை தான் வழிபட்டேன். அவர் கட்டடம் வந்து எழுப்பாமல் இருந்துச்சு, அதை வழிபட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து பணம் படைத்தவள்னு சொல்லி அந்த சைடில் ஒரு அம்மா இருக்கான், அவளையும் வழிபட்டுட்டு வந்துகிட்டு இருந்தேன் ரெண்டு பேர்த்தையும். அதுக்கடுத்து தான் பிள்ளையாரத்தோட அனுகிரகம் கிடச்சிச்சு. அவர் அப்போல்லாம் அந்த ஆலயத்தில் பொறுத்தவரை எல்லாமே பூட்டி தான் கிடக்கும். பௌர்ணமி பூஜை மட்டும்தான் நம்ம ஐயாவுக்கு நடக்கும். அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது பிள்ளையாருக்கு சாவி வா பிள்ளையார்ட்ட அதுக்கடுத்து கட்டடம் கட்டி அதை சாவி போட்டு அதெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஆரம்பித்து ஒவ்வொரு இதாக ஆரம்பித்து வந்துட்டேன். அப்போ இந்த ஐயா வழிபட்ட நவகிரகத்தையும் எடுத்து வைக்கிற பாக்கியம் இந்த அடியனுக்கு கிடச்சிச்சு. அந்த நவகிரகத்தையும் சரி பண்ணி அதை சிலையாக வடி வச்சு வழிபட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ இந்த ஆலயத்தில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடந்து வந்துட்டு இருந்தப்போ இந்த அமாவாசைக்கு மட்டும் அன்னதானம் போடாமல் இருக்கேன், பௌர்ணமிக்கு அன்னதானம் நடக்கு, அமாவாசைக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லி ஐயாட்ட கோரிக்கை வச்சேன். அதை ஒரு அன்பர் மூலமாக எனக்கு அந்த அன்னதான திட்டத்தையும் ஆரம்பித்து கொடுத்தாரு. அப்போ அந்த அன்பர் யாருன்னா, இந்த பால்சாமி ஐயா காலத்தில் இருக்கும்போது எங்கள் ஊருக்காரரு புது ஊரில் மேலராம்புரம், அவரில் ஒரு அன்பர் வந்து எனக்கு குழந்த பிறந்திருக்கு, என் பையனுக்கு பேர் வைங்கியா அப்படின்னு சொல்லி குழந்தை பிறந்த ஒரு மாதத்துலேயே அந்த பையனை கூட்டிட்டு வந்து அந்த ஐயாட்ட கொடுத்துருக்காப்புல. அந்த ஐயாவை அந்த குழந்தை வாங்கி கீழே படுக்க போட்டு அந்த பிள்ளை மேலே மிதித்து இந்த மலை மேலே ஏறினாராம். அப்போ அந்த பையனுக்கு இவரோட அனுகிரகம் கிடச்சிருக்கு. அந்த பையன் அந்த டைம் வந்தப்போ, தம்பி உனக்கு ரெண்டு விஷயம் புலப்படும்டா, அவரோட அனுகிரகம் ரெண்டு விஷயம் உனக்கு புலப்படும் அப்படின்னு சொன்னார். அப்போ இன்னொரு விஷயம்னு சொல்லி சொன்னார். புத்துமலை அடிவாரத்தில் அந்த ஏறுதொல்லையில் ஒரு விஷயம் சொன்னார். இன்னொரு விஷயம் ரெண்டு விஷயம் உனக்கு புலப்படும் அப்படின்னு சொல்லிப்பா, என்னடா இது ரெண்டு விஷயம் புலப்படும்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இன்னொரு அன்பர் வந்து சொன்னாப்புல, ரெண்டு விஷயங்கிறது இந்த அன்னதானம் போட்டாது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இன்னொரு விஷயம் வந்து அது எனக்கு புலப்படாத, சரி இந்த சமயத்தில் நம்மளுக்கு இல்லை ஒழுங்குன்னு நினச்சிட்டு விட்ருக்கேன். அப்போ அந்த மாதிரி அன்னதான திட்டம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த இங்கிட்டு உள்ள ஏரியாலெலாம் செல்வ செழிப்பாக தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், அது மாதிரி எனக்கு மொத மொத தரிசனம் கொடுத்த காட்சி வந்து பயிர் ரூபத்தில் தீபாவளி அன்று பயிர் ரூபத்தில் காட்சி கொடுத்தாரு. அப்போ எல்லாம் பயிர் உருவத்தில் காட்சி கொடுக்கும்போது அந்த லிங்கப்பீடத்துக்கும் அம்மாளுக்கும் நடுவில் பயிர் உருவத்தில் வந்து இருந்தார். அப்போ இருக்கப்போ பூஜை வச்சு எல்லாம் வச்சு வந்திருக்கப்போ நான் இங்கே அவசியம் பண்ணணுமையா வாயா அப்படின்னு சொல்லி எழுப்புறேன், வரவே இல்லை. அப்போ வரவே இல்லைங்க. சரி நீ வந்தது நீயாக தான் இருப்பீரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு அவசியம் பண்ணுதேன். அம்மாளுக்கும் அவசியம் பண்ணுது. அந்த தண்ணி மேலே படுது. அப்போயே அந்த பயிரவர் போகவே இல்லை. போகவே இல்லைங்க. அந்த அன்றைக்கி அவசியம் பண்ணி முடித்து அலங்காரம் பண்ணும்போது அவனுக்குள்ளே தண்ணி தேங்கி கிடக்குப்பா, நான் தள்ளி விடணும் அப்படின்னா நவுண்டு நவுண்டு தண்ணி இல்லாத இடத்துக்கு அவர் போய்கிட்டார். அப்புறம் அந்த அன்றைக்கி தண்ணி தள்ளி விட்டோடனே அதே இடத்துக்கு வந்து மறுபடியும் படுத்துக்கிட்டு இது பண்ணி அப்போ தான் எனக்கு மொத மொதல் அந்த பயிர் உருவத்தில் காட்சி கொடுத்த தெய்வம் அவர் அந்த உருவத்தில் காட்சி கொடுத்தாரு. ரெண்டாவது இந்த குளத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்தேன், மல்லிகைப்பூ வாசனை அடிச்சிச்சு. அப்போ என்னடா இது மல்லிகைப்பூ வாசனைன்னா, அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேன். நம்ம ஐயாவோட கட்டடத்துக்கு மேலே தான் படுத்திருந்தேன். அப்போ படுத்திருக்கும்போது நான் மூணு மணிக்கு அலாரம் வச்சுருக்கேன். அலாரம் அடிக்க போகுது, ஐயா எழுப்புதார். என்னை சவுண்டு கொடுத்து இந்த கொப்பில் தான் படுத்திருந்து எழுப்புதார். எழுப்புது, அலாரம் அடிக்குது, அவர் எழுப்புதாரு, அலாரம் அடிக்குது. நாலா பக்கமும் எல்லா பக்கமும் கெவுளி கல கல கலன்னு அடிக்குது. அப்போ சரின்ட்டு இறங்கி அந்த க காட்சி வந்தேன். ஐயா இப்படி சவுண்டு கொடுத்து எழுப்புறாரு, நேரில் கா காணும் பாக்கி எனக்கு கொடுக்க மாட்டீரா அப்படின்னு உளுந்து வணங்கி கேட்டேன். கேட்டு பிறகு அதுக்கடுத்து தெப்பக்குளம் மல்லிகைப்பூ வாசனை கபம் கபான்னு அடிச்சிச்சு. அது ஒரு அற்புத அந்த அந்த பிரம்மமுகூர்த்தத்தில் குளிக்கும்போது கிடச்சிச்சு. இப்போ சமீப காலத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கோவுக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அதிகாலையில் பண்ணும்போது நல்லா இருக்குது வைப்ரேஷனு அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலமும் வந்து பண்ண வந்தேன். ஒரு ஏழு முப்பது இருக்கும், இருட்டுன சமயம்தான், ஏழு முப்பது இருக்கும். எல்லாமே விளக்கு போட்டு உட்காந்து தியானம் பண்ணுதேன். இடி விழுந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இது இடி விழுந்த மாதிரி சவுண்டு கேட்க, யாரும் கள்ளக்குண்டி எறிதாங்களா அப்படின்னு சொல்லி டார்ச் லைட் எடுத்து அடித்து பார்க்க ஒருத்தரும் இல்லை, எதுவுமே இல்லை. சரி எதுக்கு இப்படி இடி விழுந்த மாதிரி சவுண்டு கேட்கு, என்ன நம்மளை இருக்க சொல்லுதாரா இல்லை வேண்டாங்கன்னு சொல்லுதாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன அச்சம். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது இதே ஒரு இதாகவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டார்ச் லைட் அடிக்க பக்கத்தில் சர்ப்ப ரூபத்தில் பக்கத்தில் வந்து நிற்கார். எனக்கு உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. உள்ள குகை த கரெக்டாக அந்த தலை மட்டும்தான் தட்டம் இது பண்ணி விளக்கு ப விளக்கு வச்சுருக்கேன். அந்த விளக்கு பக்கத்தில் வந்து நிற்கி கையும் ஓடலை காலும் ஓடலை, நமச்சிவாயின்னு சொல்லி அரை மணி நேரமாக போகிறாரு தான் போகவில்லை. எப்பா எனக்கு இந்த ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டாம்ப்பா, நான் பயப்படுவேன் உன் பிள்ளை அப்படின்னு சொல்லி போராடி நமச்சிவாயின்னு சொல்லி அரை மணி நேரம் போராடி ஒரு குச்சி ஒன்று எடுத்து அதை இது பண்ணி வச்சு இப்போ மறுபடியும் போக சொல்லி மறுபடியும் அதோட வெளியே வந்தேன். அது ஒரு அற்புத காட்சி கொடுத்தாரு. பிறகு மயில் குகைன்னு சொல்லி அவர் மயில்காண்டி இற போடுற குகை, அந்த குகையில் தியானம் பண்ணும்போதும் இந்த கோவில் அன்னதான பாத்திரங்கள்லாம் அதில் வச்சுருக்கேன். அந்த தியானம் பண்ணும்போது அந்த பாத்திரம் உழுத சவுண்டெல்லாம் கட கட கடன்னு ஆடும். அப்படி அற்புதமான செயல்கள்லாம் ஐயா சித்து விளையாட்டு காட்டுவார். அது மாதிரி ஐயா வந்து அவர் இருக்க காலத்தில் பார்த்திங்கன்னா வருவாங்க. அவரை வேண்டி வரும்போது நீ இப்படி கூடி வாடா, நான் வாரேன், நீ போ, நான் வாரேன் அப்படின்னு பாறேன். பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு மலையில் ஏறிடுவார். அப்போ அவங்களாம் என்னப்பா நீங்கள் எங்கே வர சொல்லிட்டு நீங்கள் அதுக்குன்னு இங்கே வந்துட்டீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு. நான் இப்படி தாண்டா நெட்டுக்கு தாண்டா வந்தேன் அப்படின்னு அற்புத காட்சியெல்லாம் அனுப்புகிறேன். ஆமாம், பல சித்து விளையாட்டுக்கள்லாம் காட்டுவார். அது மாதிரி இந்த குளத்துக்குள்ளே ஒரு அன்பர் வந்து கேட்கும்போது, ஐயா நான் இந்த மாதிரி திருச்செந்தூர் ஏத்தத்துக்கு எல்லோரும் போகிறாங்க, என்னடா இப்போ நீயும் போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரேன். ஆமாய்யா எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். நான் கூட்டு போவேன், ஆனால் நீ யார்கிட்டையும் அங்கே வந்து பேசக்கூடாது, நான் கூட்டு வந்தேன்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர்கிட்ட சொன்னார். அப்போ இந்த குளத்துக்குள்ளே கையை பிடிச்சி இறங்குனாரு. இறங்குன்னு திருச்செந்தூரில் எந்திக்காங்களாம். அப்போ இந்த இவர்கிட்ட கேட்ட அன்பர்கிட்டலாம், ஐயா இந்த மாதிரி நீங்கள் எப்போ எப்படா வந்தால் அதுக்குன்னு எங்களுக்கு முன்னாடி வந்து நிற்க அப்படின்னு இவர் வந்து சொன்ன வாக்கு சொல்லாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவர் வந்து சொல்லலை. ஆமாம், அந்த மாதிரி காட்சி அற்புத காட்சிகள்லாம் ஐயா ந நடத்தியிருக்காரு. அவ்வளோ அற்புதமான செயல்கள்லாம். இப்போயும் உங்கள் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அடியனையும் வர வச்சு அந்த ஆலயத்தை திறக்க வச்சு அந்த அம்மா கையில் இருந்த எல் எலுமிச்சம்பழம் உள்ள காரணம் வச்சது அவங்க தான். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசையா அந்த டிவிலெல்லாம் உன்னோட பொருளை பரப்பணுமையா அப்படின்னு சொல்லி ம மனத்துக்குள்ளே ரொம்ப நாள் ஆசை வச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு அந்த வீடியோக்காரங்கிட்டலாம் கேட்பேன், ஐயா இதுக்கு பண்ணதுக்கு எவ்வளோ ஐயா அப்படின்னா முப்பதாயிரம்ண்ணா. முப்பதாயிரரூவாவா? நான் முப்பதாயிரரூவா கொடுத்து எங்கள் ஐயாவை பேர் சொல்லுறதுக்கு என் ஐயா புகழ் அவர் பாட்டா பறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணலை.
அவருக்கு சேவை செய்யணும்.
இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு இப்படி இது பண்ணும்போது இதெல்லாம் அவரோட செயல்கள் தான்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக.
அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குய்யா.
சரியா சரி.
புத்திர பாக்கியத்துக்காண்டி வந்தவன். ஆனால் புத்திர பாக்கியம் எதுக்குடா கேட்க? அதாவது புத்திர பாக்கியங்கிறது நாடும் ஊரும் பேர் சொல்றதுக்கு தான் புத்திர பாக்கியம். நீ என்னை அடையன்னு வந்து வார, அதனால் உனக்கு எதுக்கு புத்திர பாக்கியம்? அவங்கவுங்க கர்ம வினைக்கு தகுந்தவாறு தான் அந்த புத்திர பாக்கியங்கிறது அவங்கவுங்க கர்ம வினையை கழிக்கிறதுக்கு தான் புத்திர பாக்கியம் கொடுக்கேன் அப்படிங்கிறது எனக்கு உணர்த்தின ஞான தெய்வம் அவர்.
ம் சரி.
ஆமாம், அதுலேருந்தே சரி எங்கேயுமே எந்த கோயிலுக்கு போனாலும் காலை விழுந்து எனக்கு குழந்தை கொடுன்னு கேட்க மாட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேன்.
அதுக்கு வடை கிடச்சிருச்சு. இங்கே வடை கிடச்சிருச்சு.
ஆனால் என் என் மனைவி கேட்டுக்கிட்டு இருக்கான், அவள் கேட்காளப்பா, அவளுக்கு என்ன, அவள் புரிந்த நேரம் வரும்போது அவள் புரிந்து கொள்வாள் அப்படின்னு சொல்லி எனக்கு அறிவுறுத்தின ஞான தெய்வம் அவர்.
சரி, ரைட்டு.
அதனால் அதிலேருந்து நான் குழந்தைங்க தான் கேட்க மாட்டேன். ஏன்னா குழந்தை பால்ச்சம்மையை ஆண் பிள்ளையாகவும் அம்மா பராசக்தி பெண் பிள்ளையாகவும் வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
போதுய்யா. சூப்பர்யா.
எந்த ஒரு குறையில்லா செல்வங்களை இன்ன வரைக்கும் எனக்கு பாருங்க, உடம்பெல்லாம் எனக்கு பிள்ளை இருக்கு, இன்ன வரைக்கும் அவங்க எனக்கு அள்ளி தந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. நம சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீகாதான் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதந்தாள் வாழ்க, ஆகமாய் நின்ற அன்னிப்பன் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க. ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.